Welcome back நேயர்களே. இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யாரு கலந்துக்கிட்டு அவங்களோட என்ன பயண அனுபவங்களை ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற பெரிய சந்தேகத்தோட வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூலோட பிரின்சிபல் ஃபவுண்டர் தான் நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ யார் இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த உமையாள் அவர்கள். ஸோ இவங்க inclusive education மேலே ரொம்ப அக்கறை எடுத்து மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நிறைய குழந்தைங்களையும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஒரு inclusive education அப்படின்னா என்ன, இன்றைய கல்வி முறை எப்படி இருக்குது அப்படின்ற நிறைய தகவல்களை பற்றி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்க.
ஓகே மேம், இப்போ நீங்க மெயினா பாத்தீங்கன்னா இந்த inclusive education அப்படின்றத அதிகமா ப்ரொமோட் பண்றீங்க. ஸோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன மேம், அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
inclusive எஜுகேஷன்னா இப்போ நிறையா ஸ்கூல்ஸில் வந்து ஒரு சைல்டுக்கு இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி இருக்கோ இல்லை ஏதாவது ஒரு டிசபிலிட்டி இருந்தாலே அவங்கள உள்ளே எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ inclusive education இப்போ நேஷ்னல் education பாலிசி 2020ல் it வந்து கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. எல்லா விதமான குழந்தைங்களையும் நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துக்கணும் அப்படின்றத வந்து கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. ஸோ inclusive எஜுகேஷன்னா எல்லா விதமான குழந்தைங்களும் நம்ம ஸ்கூலில் வந்து படிக்கணும், ஒருத்தவங்களுக்கு அட்மிஷன் கொடுக்காம இருக்கக்கூடாது, அதுதான் inclusive education.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்னீங்க எல்லா விதமான குழந்தைங்களையுமே நம்ம ஸ்கூல்ல சேர்த்துக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த inclusive எஜுகேஷன்ல எல்லா விதமான குழந்தைங்களையும் சேர்த்துக்கிறாங்க. பட் சில சிறப்பு குழந்தைகள் அப்படின்னு இருப்பாங்களே, இப்போ ஆட்டிசம் மாதிரியான குழந்தைங்க இருப்பாங்க, மற்ற குழந்தைங்க இருப்பாங்க, அவங்க எல்லாரையுமே ஒரே ஸ்கூல்ல ஒன்னா படிக்க வைக்க முடியுமா ma'am?
At least primary level வரைக்கும் நம்மளால ஒன்றா படிக்க வைக்க முடியும். வந்து அதுக்கு நம்ம வந்து டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும். முதல்ல டீச்சர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆசிரியர்கள் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லி தரணும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ சில்ட்ரன் வித் ஆட்டிசம் வந்து சில பேர் ஹைப்பராக இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்காராம எல்லா இடத்துலையும் ஓடிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களை நம்ம உட்கார வைக்கிறதுக்கு 1-to-1 therapies கொடுக்கணும். ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஸ்கூலில் இருந்தால் ஸோ 45 மினிட்ஸோ 1 ஹவரோ தெரப்பி கொடுத்து அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து கிளாஸில் இன்டெகிரேட் பண்ணோம்னா அது வந்து it is possible.
Okay ma'am, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா ஆசிரியர்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை நம்மளால சரி பண்ண முடியும்னு சொன்னீங்க.
ம் ம் ம்
பட் ஒரு குழந்தைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத மெயினா கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல பெற்றோர்கள் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ பெற்றோர்கள் ஒவ்வொரு குழந்தைங்களுக்குள்ளயுமே இருக்க தனித்திறமையை எப்படி கண்டுபிடிக்கிறது மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து பெற்றோர்கள் வந்து அவங்க குழந்தைங்கள அப்சர்வ் பண்ணணும். எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல, லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் அதை பார்க்கணும். என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத பார்க்கணும். இன்னொன்று அவங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கணும். அவங்க போகிற இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போயிட்டு, வீட்டிலே இருந்தால் அவங்க இன்ட்ரெஸ்ட் தெரியாது, வந்து கூட்டிகிட்டு போயிட்டு எது வந்து ஒரு வெளியில இடத்துக்கு போகிறோம், எதை அப்சர்வ் பண்ணுறாங்க, அவங்க எது பிடிச்சிருக்கு, எதை பற்றி அவங்க கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. குழந்தைங்க நிறைய கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த 4 to 6 இயர்ஸில் அந்த ஏஜில் சில்ட்ரன் வந்து 200 to 400 questions everyday கேட்பாங்க. குழந்தைங்க வந்து அதை குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணணும் பெற்றோர்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, சும்மா இரு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ அவங்க கேள்வி கேட்டு அதுக்கு நம்ம பதில் அளிச்சோம்னா நம்மளுக்கு தெரிய வரும் குழந்தைங்க எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு அவங்கள வழி நடத்தலாம் பெற்றோர்கள்.
இன்றைய கல்வி காலகட்ட நிலை அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விதமான கல்வி முறைகளை ஃபாலோ பண்றாங்க. சில இடத்துல லாங்குவேஜுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும், சில இடத்துல ஆக்டிவிட்டீஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சில இடத்துல நிறைய ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா மாணவர்களுக்கு எந்த கல்வி ரொம்ப அதிகமா தேவைப்படுது?
இப்போ நம்ம வந்து இருக்கிறது வந்து knowledge era, knowledge industrial era முடிஞ்சு நாலேஜ் ஈரா அப்படின்றது இருக்கு. இப்போ எல்லா விதமான நாலேஜும் இன்டர்நெட்ல கிடைக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் அதை வந்து நம்ம கொண்டு எது கரெக்டு எது தப்பு, அவங்க போட்டிருக்கிறது எது ப்ரொபகேண்டா எது ஃபேக்ட் அப்படின்னு தெரியிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் இருக்கணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று கிரிட்டிக்கல் திங்கிங், ஒரு இதை பல பெர்ஸ்பெக்டிவ்ஸில் அவங்களால யோசிச்சு முடிவெடுக்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து நெகோசியேஷன் ஸ்கில்ஸ், அது வந்து ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து நம்ம இந்த ஈரால it is very important. Critical thinking, negotiation skills and decision making skills. So இது தர மாதிரி நம்ம வந்து படிப்பை கொண்டு போகணும் குழந்தைங்க.
முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா வந்து நம்மலாம் ஒரு சிக்ஸ்த்துல ஒரு ஃபிஃப்த்ல போய் நம்ம ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனா இப்பெல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஸ்டூடெண்ட்ஸுக்கு குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் கொண்டு வரணும், நிறைய education கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய கல்வி முறைகளை ஃபாலோ பண்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம இப்போ ஆர்வம் காட்டுறதுக்கான காரணம் என்ன மேம்?
முன்னாடி வந்து நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்ல இருந்தோம். ஸோ குழந்தைங்களோட வந்து குழந்தைங்க பழகுற சான்சஸ் இருந்தது. இப்போ நியூக்ளியர் ஃபேமிலிஸாக இருக்கனால ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் ஒரு வீட்டுக்கு இருக்கு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு மற்ற குழந்தைங்களோட பழகுறது வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இந்த பிளே ஸ்கூல் அப்படின்றத விடுறனால மற்ற குழந்தைங்களோட அவங்க பழகுறாங்க. இன்னொன்று பேரண்ட்ஸும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, என் குழந்தை இதை அச்சீவ் பண்ணணும், நான் இதை வந்து சோஷியல் மீடியாவில் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற இதில் இருக்காங்க. ஸோ அதனால இப்போ முக்கியத்துவம் கூடிட்டு வருது.
ஓகே மேம், இப்போ பாத்தீங்கன்னா சொன்னீங்க, நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்குள்ள என்ன தனித்திறமை இருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். பட் அதை வெளியில கொண்டு வந்து அதை ஆக்டிவா செயல்பட வைக்கிறது டீச்சர்ஸால தான் முடியும் இல்லையா? ஸோ குழந்தைங்களுடைய வளர்ச்சியில டீச்சர்ஸோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க மேம்?
டீச்சர்ஸோட பங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சைல்டு வந்து 6 to 8 hours ஸ்கூலில் தான் இருக்காங்க. ஸோ வேற வேற டீச்சர்ஸ் பார்க்குறாங்க, டீச்சர்ஸ் தான் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் ஏதாவது ஒன்று சொன்னால் கூட அவங்க வந்து அது கொடுக்குற ரெஸ்பெக்ட் கம்மி தான். ஒரு டீச்சர் சொல்லிட்டாங்கன்னா எங்கள் மேம் சொல்லிட்டாங்க, எங்கள் மிஸ் சொல்லிட்டாங்க, நான் இது பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அது வந்து டீச்சர் வந்து ஒரு கைடாக ஒரு மென்டாராக இருக்கணும். அவங்க வந்து லேர்னிங் ஃபெசிலிட்டேட் பண்ணணும். ஸோ வந்து அவங்களுக்கு எப்படி படிக்கிறது, எப்படி திங்க் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கணும். இதை தான் திங்க் பண்ணணும், இதை தான் படிக்கணும் அப்படின்ட்டு ரோட் லேர்னிங் மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி திங்கிங் ஸ்கில்ஸை டீச்சர்ஸ் கொண்டு வரணும்.
நிச்சயமா மேம்.
இப்போ நீங்க சொன்னீங்க, ஒரு ஸ்கூல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல எல்லா குழந்தைங்களுக்குமே சான்ஸ் கொடுக்கணும், வாய்ப்பு இருக்கணும், டீச்சர்ஸ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொன்னீங்க. பட் வந்து நீங்களுமே அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஹேண்டில் பண்றீங்க, சின்ன குழந்தைங்கள இருந்து நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ஸ்பெஷல் சைல்டெல்லாம் நீங்க எப்படி மேம் ஹேண்டில் பண்றீங்க?
நாங்கள் ஸ்பெஷல் எஜுகேட்டர்னு ஸ்கூலில் வச்சுருக்கோம். ஸோ அவங்க 1-to-1 therapy sessions, speech therapy, OT, occupational therapy அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்கள வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து கிளாஸ் ரூம்லையும் வச்சு அப்படியும் மற்ற பசங்களோட மிங்கிள் ஆகியும் சொல்லி கொடுக்குறோம். சில பேரண்ட்ஸ் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்க அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் அவங்க குழந்தைங்கள வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் they should also understand எல்லா சில்ட்ரனும் ஒரு மாதிரி தான் அப்படின்றது புரியணும்.
பொதுவாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே வந்து முன்னாடிலாம் ஒரு 6 வயசு 5 வயசுல சேர்த்தாங்க, இப்போ 2.5 வயசு 3 வயசுல ஸ்கூல்ல சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குழந்தைக்கு எந்த வயசுல இருந்து எந்த மாதிரியான கல்வி தேவைப்படுது?
குழந்தைங்க லேர்ன் பண்ணுறது, நம்ம பிரெயின் டெவலப்மெண்ட்ன்றது 8 வயசு வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அந்த குழந்தைங்க அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஸோ வந்து உங்களால் வீட்டில் சொல்லிக் கொடுக்க முடியும்னா நீங்கள் வீட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை 2 பேரண்ட்ஸும் ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக இருக்காங்க, கிராண்ட் பேரண்ட்ஸோட இல்லை அப்படின்னா குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்தா அவங்களோட டெவலப்மெண்ட் வந்து மச் பெட்டராக இருக்கும்.
ஓகே மேம், இப்போ நீங்க நிறைய பிரான்ச், இப்போ 3 பிரான்ச் 1ல ஆரம்பிச்சு இப்போ 3 நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய குழந்தைங்களையும் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, நிறைய டீச்சர்ஸை பார்த்துருப்பீங்க, பேரண்ட்ஸையுமே பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய இந்த பயண அனுபவங்கள்ல ரொம்ப மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
நாங்கள் ப்ளே ஸ்கூல் நடத்துகிறனால மோஸ்ட்லி குழந்தைங்க வந்து எங்களை ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஏதாவது சில பேர் ஆனால் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறப்ப இல்லைன்னா ஒரு கடையில் பார்க்குறப்ப ஹலோ மேம் அப்படின்னு சொல்கிறது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ சின்ன வயசுல நம்மளை மறக்காமல் அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னொன்று ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு குழந்தை வந்து ஹியரிங் டிசபிலிட்டி, காது கேட்காம எங்கள் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ வந்து மற்ற சில்ட்ரன் வந்து அவனோட பேசணும் அப்படின்றனால அந்த குழந்தையோட சைன் பண்ணி பேசினாங்க. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது என்னால் மறக்கவே.
ஓகே மேம், இப்போ வந்து ஒரு 3 பிரான்ச் நடத்துறது அப்படின்றது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும், அதுவும் எல்லா குழந்தைங்களையுமே சரியான பாதையில கொண்டு போக வேண்டிய ஒரு பொறுப்புலையும் இருக்கீங்க. ஸோ இந்த பாதையில நீங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸையும் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எப்படி ஃபேஸ் பண்ணி வந்தீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம பண்ணணும். நம்ம ஒரு கோல் செட் பண்ணிட்டு அதுக்கு ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணையில நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும். இதை பண்ணணும், இதை பண்ணணும், இதெல்லாம் இது. ஸோ ஆஸ் அ உமன் வந்து we are mothers first. So நம்ம குழந்தைங்க, I have 2 children, 2 boys இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்து அதுக்கப்புறம் தான் I can come out and do work. So வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சில நேரத்தில் தான் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, சில நேரத்தில் சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்துலையும் நம்ம வந்து மனசை தளர விடாமல் ஓகே இது போனால் என்ன, அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும்.
இன்னொன்று வந்து நம்மளுக்குன்னு மீ டைம், ஹாபி அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். நம்ம கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும்.
ஓகே மேம், இப்போ ஒரு குழந்தை வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது அது பெற்றோர்கள்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த கட்டம் தான் டீச்சர்ஸ் வராங்க. ஸோ குழந்தைங்க வளர்ப்புல பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
முதல்ல வந்து இந்த ஸ்க்ரீன் டைம். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுத்து நீ ரைம்ஸ் பாரு, நீ இது பாரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. சில பிள்ளைங்களுக்கு அது வந்து ஸ்பீச்சே அஃபெக்ட் ஆகுது. நிறையா பிள்ளைங்க வந்து லேட் டிலேட் ஸ்பீச் அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து நிறைய ஆக்டிவிட்டி எப்படி பண்ணுறாங்கன்னா குழந்தைங்களுக்கு இதை இந்த கிளாஸ் அந்த கிளாஸ்ன்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணுறாங்க. எதில் உங்கள் சைல்டுக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மட்டும் நீங்கள் டெவலப் பண்ணுங்க. ஏன்னா நிறையா பண்ணால் எதுலேயுமே வந்து அந்த சைல்டுனால ஷைன் பண்ண முடியாது. அது ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க. இன்னொன்று அவங்களோட ட்ரீம்ஸை வந்து குழந்தைங்கள்ட்ட திணிக்கிறாங்க. ஸோ எங்கள்கிட்ட எல்கேஜியில் ப்ரீகேஜியில் வர சேர்றப்பயே என் குழந்தை டாக்டர் ஆகணும், என் குழந்தை ஐஐடி போகணும் அப்படின்னு நினச்சி கொண்டு வந்து சேர்க்குறப்பயே சொல்கிறாங்க. ஸோ வந்து த சைல்டோட ட்ரீம்ஸ் தான் நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமே தவிர நம்ம ட்ரீம்ஸை வந்து சைல்டுக்கு நம்ம திணிக்கக்கூடாது. ஸோ these 3 mistake ஸ்பெஷலாக இது. இன்னொன்று பாண்டிங் வரணும்னா அந்த குழந்தையோட அந்த பேரண்ட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட விளையாடுறது, டாய்ஸ் வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த டாய்ஸை வந்து குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் விளையாடணும், பெற்றோர்கள் அவங்களோட சேர்ந்து விளையாண்டா அந்த பாண்டிங் கிரியேட் ஆகி அந்த குழந்தைங்க வந்து எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க, ட்ரீம்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நல்ல நல்வழி பாதையில் அவங்க.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நீங்கள் ஒரு விமனாக இருக்கீங்கன்னா you try to uplift other women. நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களை கீழே போட்டு தான் நம்ம மேலே வரணும்னு இல்லை. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும், நீங்கள் அதில் வந்து முன்னுக்கு வரலாம். இன்னொன்று வந்து இன்னொருத்தவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. So they will also feel happy, you will also feel happy. So ரெண்டு பக்கமும் ஹாப்பினஸ் இருக்கும். இன்னொன்று your story எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணீங்கன்னா it will create positive ripples, it will be an inspiration to other women.
Okay ma'am, இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வந்து இஷ்யூஸ் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் யாரை எப்போ பார்த்தீங்கனாலும் கைண்டாக இருங்க, கம்பேஷனேட்டாக இருங்க. வந்து ஹார்ஷாக யார்ட்டையுமே பேசாதீங்க. ஸோ it வந்து ரொம்ப பாசிட்டிவாக உங்கள் வாழ்க்கை இருக்கும், மற்றவங்க வாழ்க்கையும் பாசிட்டிவாக இருக்கும். So thank you to Adirai FM for this interview. I hope இந்த இன்டர்வியூ கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனலாக சில பேருக்கு இருக்கும்னு. Thank you Fahira, thank you to your team.
Thank you ma'am.